வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti suzuki Eeco வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. இது ஃபைவ் சீட்டர் ஏசி வண்டிங்க. டூ தௌசண்ட் டென் மாடலுங்க. கலர் சில்வர் கலருங்க. வண்டி பக்கா தெளிவாக ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. எக்ஸ்டீரியரில் வண்டிக்கு தேவை நெசசரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குங்க. பேக் சேஃப்டி பம்பர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சைடில் foot rest, wheel cup, carrier பார்த்திங்கன்னா அலுமினியம் கேரியர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சாலிடான ப்ரீமியம் ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங் கவர் பார்த்திங்கன்னா டூயல் டோன் கலரில் உங்களுக்கு டேஷ்போர்ட் கலர் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா சீட் கவர் ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஃபைவ் சீட்டர் ஏசிங்க. செவன் சீட்டராக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. Front and back full mat போட்டிருக்காங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள் சீட்டுங்க. நீங்கள் எட்டு பேரும் உட்காந்துக்கலாம். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கும் ஸ்பேஸ் இருக்குங்க. செட்டு பார்த்திங்கன்னா C D, aux, memory card, U S B plus charging எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டும் பார்த்திங்கன்னா பயோனியர் ட்வீட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு டேஷ்போர்டோட இன்டகிரேட்டட் ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. பேக்லேயும் ஓவல் டைப் ஸ்பீக்கர் ரெண்டு ஸ்பீக்கர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி நல்லாவே கிளியர் அண்ட் கட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி பா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஃபாக்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. லைட் விசிபிலிட்டி நல்லா இருக்குங்க. அதுபோக extra dual roots horn add பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சவுண்டு நல்லா லவுடாகவே இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur இல் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் இது போல் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் தெளிவான வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம சேனலில் செகண்ட்ஸ் கார் பற்றினா ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் தெளிவான வண்டி அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு தெளிவான வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்குங்க. கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டியை அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.